உள்ளுக்கு மாங்காயா?
மாம்பழம்
ஒரு ஐஸ் இல்லையா?
பார்த்தீங்களா, Mango ஐஸ் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கு.
இது நல்லா சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாங்காயை வச்சு சாக்கப்புற ஐஸ் ரொம்ப ஈஸியாக குயிக்காக எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட தோல் சீவுறது இருந்தால் தோல் சீவிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கத்தி எடுத்து சீவிக்கோங்க. இதே மாதிரியே எல்லாமே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை ரொம்ப ஈஸியாக நம்ம ஐஸ் குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து குத்திக்கலாம். அப்படியே வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் ஐஸ் சிக்கு இருந்தாலும் குத்திக்கோங்க அப்படியே. இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஐஸோட சிக்கு குத்தி வச்சாச்சு. இதை கொண்ட பீசருக்கில் ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கணும். இப்போ நம்ம பீசருக்கில் வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த மாதிரி நான் டைரி மில்க் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து இதை உடச்சி போட்டு உருக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி உடச்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன், சூடாகிட்டு இருக்குது. அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதில் போட்டு நம்ம இதை வந்து மெல்ட் பண்ணணும். நேரடியாக மெல்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சுடுதண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சு டபுள் பாயில் மெத்தடில் தான் செஞ்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா உருகணும். உருகட்டும்.
நல்லா இந்த மாதிரி மெல்ட் ஆகணும். பாருங்க, அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கணும். பாருங்க, நான் வந்து நல்லா ஸ்லோவில் வச்சுருக்கிறேன். நல்லா அந்த அளவு மெல்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஐஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா அதெல்லாம் வந்து நல்லா ஐஸ் நல்லா ஜில்லுன்னு ஏறி நிற்கிது. பாருங்கள், கை வச்சு எப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து 5 நிமிஷம் வச்சுருந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சூடெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க, பேப்பர் கப்பு. நாம வச்சுருக்கிற இந்த மேங்காவை உள்ளே தெளிச்சிருங்க. அப்படியே இது மேலே மீதி ஊற்றி விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கிற Chocolate மெல்ட்டை அப்படியே லேசாக ஊற்றி விட்டு நல்லா குலுக்கி விட்டு தூக்கி வச்சுருங்க. இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுக்கலாம். ஐஸ் எப்படிங்க இருக்குது? எங்கள் வீட்டுக்கார ஐஸ் சாப்பிட்றாங்க பாருங்க, Mango ஐஸ் எப்படிங்க இருக்குது? Mango ஐஸு ஈஸியாக குயிக்காக பண்ணது நல்லா இருக்குதா?
ஐஸு கரைஞ்சி கரைஞ்சி வந்துட்டு இப்போ கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது ஐஸ்.
நல்லா இருக்கா? அந்த சாக்லேட்டுக்குள்ள முக்க காட்டி எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டாச்சு.
ஆமா, இது ஒரு டைப்பா நல்லா தான் இருக்கு, சூப்பரா.
உள்ளே வச்சோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அப்படியே அந்த கவரை கட் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ ரொம்ப ஈஸியாக குயிக்காக பாருங்கள், மாம்பழத்தை வச்சு Chocolate ஐஸ் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். செம்மையாக வந்திருக்குது. எங்கள் வீட்டுக்காரரு சாப்பிட போகிறாங்க. பிள்ளைங்கள ஊருக்கு போயிடுச்சுங்கிற தியா கேட்டுகிட்டே இருந்தா அவளுக்கு கிடைக்கல. எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா? உள்ளுக்குள்ள முழு Mango இருக்குது, மாங்காய், மாம்பழம், மாம்பழம்.
உள்ளுக்கு மாங்காயா? ஒரு ஐஸ் இல்லையா?
மாம்பழத்தில் முழுசாக மாம்பழத்தை மேலே இருக்கிற தோலை சீவிட்டு அதில் வந்து சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன்.
ஐஸ் மாங்காய்.
பார்த்தீங்களா Mango ஐஸ் எப்படி இருக்குன்னு செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
ஆமாப்பா, இது நல்லா சூப்பராக இருக்குது.
மாம்பழம் இருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நானும் இப்போ சாப்பிட போகிறேன். செம்மையாக இருக்குது.